வணக்கம். Devamani Cinema Murasam. Thug Life இப்போ வந்து Mani Ratnam, Kamal Haasan and Red Giant இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த படத்தில் முக்கியமான ஒரு பணியில் இருக்காங்க. இதை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கு இந்த நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க இதை எடுத்து இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்காக தயாரிப்பு பணிகளில் அவங்களும் வந்து சேரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சினிமா உலகத்தில் இருக்குது. அதாவது சினிமா உலகத்துலன்னா நம்ம தாராளமாக அந்த லோக்கல் அந்த வட்டாரத்தில் இல்லை, இந்த ஹை வட்டம், இந்த உயர் மேல்மட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அரசியலும் சரி சினிமா உலகத்திலும் சரி இந்த மேல் மட்டம்னு சொல்லுவோம் தெரியும் இல்லையா, அவங்க மட்டத்தில் இதை பேசுகிறாங்க. ஏன்னா இப்போ தெலுங்கு படம் ஒன்று அவங்க நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு 1000 கோடி இதில் அவங்க இது பிளான் பண்ணுறாங்க. அந்த 1000 கோடி படத்தில் அதை நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படம் ஒன்று பண்ணுறாங்க, தெலுங்கு படத்தை. அதை இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து இந்த தக் லைஃப்பை கொண்டு போனோம்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போயிடலாம். ஏன்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த படத்தில் இருக்குது. கமல் உலகநாயகன், அவரை உலகறிஞ்சவர், அவருடைய நடிப்பு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அந்த படத்தினுடைய ஒப்பனைகள் மற்ற இது எல்லாமே பிரமாதமாக இருக்கும். அதாவது அந்த ஹாலிவுட் தரத்துக்கு இருக்கும். அதே மாதிரி டைரக்டர் மணிரத்னம் அவருடைய டைரக்ஷனே வந்து அது இன்டர்நேஷ்னல் லெவல் தான். அது ஹாலிவுட்டுக்கு போக வேண்டிய ஆள் அவர். சரி, அவர் தமிழராக பிறந்ததுனால ஒரு மார்க்சிய சித்தாந்தவாதிங்கிறதுனால அவர் அப்படியே நம்ம இந்திய லெவலுக்குள்ளேயே அவர் இருந்துகிட்ருக்காரு. என்ன புதுசாக சொல்கிறீங்க மார்க்சிய சிந்தனை அப்படின்னு? ஆமாம், அவர் பையன் நந்தனை வந்து மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினர் அவர். அவருடைய பையன் அதை அனுமதிக்கிறாருன்னு சொன்னால் அந்த பையன் படிக்கிற போதே மார்க்ஸ் சித்தாந்தங்களுடைய எல்லாம் ரொம்ப ஈடுபாட்டு அந்த புக்கெல்லாம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் அவர் அனுமதிச்சாருங்கிறதுனால அவர் வந்து ஒரு மார்க்சியவாதின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அனுதாபின்னு கூட சொல்லலாம். அதில் என்ன தப்பு இருக்குங்கிறீங்களா? தப்பே இல்லைங்க. நம்ம கமலும் ஒரு மார்க்சியவாதி தான், மையவாதி. அவர் இந்த படத்தில் முக்கியம். அதுவும் போக இந்த ஆர்டிஸ்டெல்லாம் இருக்க பார்த்தீங்களா, முக்கியமான ஆர்டிஸ்டுகளாக இருக்காங்க. பூராமே வந்து இந்திய அளவில் பிரபலமானவர்கள், அவர்கள் ஹாலிவுட் அளவில் பிரபலமாகக்கூடிய திறமை உள்ளவர்கள். ஆகவே இந்த தக் லைஃப்பை வந்து நம்ம எடுத்து படம் பண்ணோம்னா, நம்ம தயாரிப்பாளராக ஆனோம்னா நமக்கு இது ஒரு மிகப்பெரிய லாபத்தை, கொள்ளை லாபத்தை அடித்து கொண்டாந்து தரும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த நெட்ஃப்ளிக்ஸ்காரங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சரி, இந்த இந்தியன் 2வை பற்றி நமக்கு இன்னும் ஒரு ஒரு எப்போ ரிலீஸ் ஆகும் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுலேயே இருக்கும். எப்போ தான் வரும் அப்படிங்கிற ஒரு அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊகிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடம் இருக்கணும், அதுவும் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ ஊகிப்பதற்கு ஒரு சின்ன இடம் கிடைச்சிருக்கு. ஆகவே இந்த சூழ்நிலையில் இவங்க இந்த படத்தை இந்தியன் 2வை வெளியிட்டாங்கன்னா கொள்ளையெல்லாம் அடிக்கலாம், மிரட்டலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு, ஒரு இடம் அகலமாக இருக்குது. என்னன்னு சொல்கிறேன் இருங்க. ஏப்ரல் முதல் வாரம், இந்த முதல் வாரத்தில் எந்த படமும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் வாரத்துலேயும் எந்த படமும் போட்டிக்கு இல்லை. சூர்யாவுடைய கங்குவா படம் தள்ளி போகுது. அதே மாதிரி தெலுங்கில் முக்கியமான படங்கள்லாம் இருக்குல்ல, அதுவும் போட்டிக்கு இல்லை, அந்த படங்களும் தள்ளி போகுது. வேறு தமிழ் படங்கள் அல்ல மலையாள படங்கள் அப்படி ஏதாச்சும் இருக்குன்னு சொன்னால் அதுவும் தள்ளி போகுது. அங்கே பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷய்குமார் அவர் படமும் எடுத்திருக்காரு. அது ஒரு போட்டிக்கு வரலாம் அப்படின்னு நினச்சா வருது, ஆனால் அது போட்டிக்கான படம் இல்லை அப்படின்னு இந்த பாலிவுட்லேயே நினைக்கிறாங்க. அக்ஷய்குமாருக்கு இது ஒரு சுமாரான படமாக தான் இருக்கும் அப்படின்னு. மலையாளத்துலேயும் பிருத்திவிராஜ் அண்டு மோகன்லால், மம்முட்டி இவங்களும் அவ்வளோ ஒரு படங்கள் இருக்குது. ஆனால் போட்டி போடுற அளவுக்கு படங்கள் இருக்குமானா இல்லை. ஆக இந்த கமர்ஷியல் வட்டாரத்தில் எல்லாமே அந்த கலந்து பேசி கணக்கு போட்டு கூட்டி கழித்து பார்த்ததில் இந்தியன் 2வுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு, அறிமுகப்படுத்துறதுக்கு, அதை கொண்டு வர்றதுக்கு, இறக்குவதற்கு, ஃபீல்டில் இறக்குவதற்கு உகந்த மாதம் ஏப்ரல் மாதம் முதல் வாரம், அதாவது ஏப்ரல் மாதத்தில் வர்ற முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதாக அந்த கமர்ஷியல் வட்டாரங்களில் கணக்கு போட்டிருக்காங்க. இது இப்படி வந்தால் இந்த அளவுக்கு போகும், பெரியது. ஏன்னா அப்போசிஷன் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன வேறு எந்த படமும் இல்லை. இந்த இப்போ விஜய் படம் வந்தால் கொஞ்ச நாள் கழித்து அஜித் படம் வரும், ரஜினிகாந்த் படம் வந்துச்சுன்னா அது கொஞ்ச நாள் கழித்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு படம். அப்படிப்பட்ட தொல்லைகள் தொந்தரவுகள் வந்து இந்த படத்துக்கு இல்லை. ஆக இந்த படம் பிரகாசமான கொண்டு போகிறதுக்கு, ஒளிமயமாக கொண்டு போகிறதுக்கு, எவரெஸ்டில் போய் கொடி நாட்டுவதற்கு இந்தியன் 2வுக்கு இந்த இதுதான் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி அந்த சினிமா வட்டாரத்தில் உள்ள கமர்ஷியல் அந்த அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதை லைக்காவும் அண்ட் ராஜ்கமல், நம்ம இவர் ரெட் ஜெயின் இவங்கெல்லாம் சேர்ந்து இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இருக்கும். நல்லா இருக்குன்னா என்ன, அது ஒரு சாதனை படைக்கும். இந்தியன் 2 வந்து எப்போ வந்தாலும் அது சாதனை படைக்குங்க. இருந்தாலும் தடை இல்லாமல் போச்சுன்னா, நேரில் எந்த விதமான மேடு பள்ளம் பிரேக் அந்த இதெல்லாம் இல்லாமல் போச்சுன்னா அது பாட்டுக்கு போகும்ல. அந்த தடைக்கற்கள்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஈஸியாக போகும்ல. ஈஸியாக ஜெயிக்கிற படம் அது. அதுக்கு ஏன் முட்டுக்கட்டையெல்லாம் வரணும், அதெல்லாம் இல்லாமல் தவிர்க்கலாம்ல. அந்த நிலைமையில தான் அந்த கமர்ஷியல் ஆள்கள்லாம் கூடி இந்த மாதிரி ஃபஸ்ட் வீக்கில் விடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இதை ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.